மச்சான் வாய் சித்தப்பா சம்தி சகலபாடி. ஏய் கூத்தாடி முறையில போய் நீ தலையன்றா.
என்ன?
சத்தியலோகத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது வீணா போன காணம் கேட்டது.
ஆமா, ஏய் வீணை காணும்.
வீணை காணோம். யாரா பெரிய ஆள் இல்ல.
நாராயண.
எழுதந்தானடி தில்லையிலே,
எழுதந்தானடி இல்லை அதை பாட வந்தேன் அவன் இல்லை இல்லை. ஒருவரித்தாரே இன்னிசை பாடு இருமுறை கூடிடும் அரணறி கூடு.
எழுதந்தானடி தில்லையிலே, தில்லையிலே.
இலத்திற்கனி என்பார் இல்லம் திரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் ஆணவம், கடைக்கணிதான் பார்சல உலகத்திற்கரும் என்று நான் மணிக்கு மூணு கேட்பேன். அடக்கம் பெண்களுக்கு அழகு என்பது பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒளியும் ஏற்ப பெண்ணில் பெண்மை நிலைத்து வாழ்பவளே பெண்ணாவள் என்ற இந்த சத்தியலோகத்தில் பிரம்மனுக்கு மனைவியாக பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் சுவாமி பார்ப்பது வழக்கமல்லவா? சுவாமி
அரமணம் போட்டேன், போட்டு போட்டேன்.
இங்க இருக்கிறவங்க வாரி படிச்சாவா?
அவளை பயங்கரமா இருந்து ஏம்மா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
ஆமாண்டா.
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடாச்சு?
ஐயோ நம்ம சாமி நம்ம தலை மேல கள்ளத்துக்கு போட்டாராமா.
என்னடாச்சு சுவாமிக்கு?
போச்சே போச்சே.
என்னடாச்சு சுவாமிக்கு?
ஐயோ அம்மா உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, நம்ம சாமிக்கு தாமா, நம்ம சாமிக்கு தாமா.
ஏய், ஏ ராஜாக்கு என்னடாச்சு? என் துரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? சுவாமி, எனக்கு இதுக்கு ஒரே ஒரு கணவர் வச்சாடா.
ஆமா மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க. நல்லா வேன்ல வந்துக்கிட்டு தர திடீர்னு போன் பண்ணாங்க, சாப்பாடு அங்கேன்னு வேணும் அங்கேயே நிறுத்திட்டு போய் சாப்பாடு உட்காந்து சாமி. என் துறை சாப்பாட்டுல உட்காந்து ஐயோ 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 இப்படி சாப்பிடு நான் பாக்கலையாமா.
என்னடா சாப்பிட்டாரு?
அதான் ஆடு கறின்னு சொன்ன உடனே முன்ன இலையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டாமா ஆளு.
ஏய், வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
அந்த எலும்பு தட்டி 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 உள்ள கிட்ட நோண்டி நோண்டி சொன்னாரு. ஆ மீன் வேற முட்டை வேற, நாலு முட்டை நாலு முட்டை.
டேய், அட பாவி, கண்ணு வைக்காதடா.
ஆமா நான் ரோடு வேலை செய்யறேன், கண்ணு வைக்கிறேன். யார் ராஜா இதுக்குதான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டேடா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னேன்.
சுவாமி அதுக்கு நான் பயந்து விட்டேன்டா.
வாங்க இருக்கிறா
இங்க வருகிறா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை நடிப்பதற்கு.
நினைப்பதற்கே நான்
ஐயா திரும்பிப்பார்
முரசொலித்தேன் முரசொலித்தேன். ஆ
ஏய் யாரா பாம்பு கடா கொத்துங்க தெரியுமாங்க? பாம்பு கொத்துங்க மாட்டா ஏந்து ஓடியா ஓடி போய் மாங்க மரத்துல ஏறிக்குதா?
ஏய் பூவரசா, என்னப்பா நடந்தது?
என்ன சாமி இது திடீர்னு நாகத்தை மேலே ஏற்று?
நாகத்தை வந்தாரா?
நாகாத்தா மேல என்ன எல்லாரும் கொத்தல மகிடி வாசிக்கல பின்னாலே கொத்தா. நான் அப்பா போற எடுத்து எடுத்து வாங்கி அடிக்க.
ஏய் என்னடா
ஏங்க மகிடி சொன்னுங்க என்ன அப்படி சொல்லு?
அப்படி சொல்லு. இப்ப நாகத்தை எங்க போயிட்டா?
அது சைலண்டா வந்து புத்து தேடி போனான்.
சரிப்பா.
பெருமணி புகை சாம்பு புத்து விட்டுட்டு நெண்டு வேலை பார்த்துட்டு
ஆமா, ஏய், ரெண்டு வேலை இருக்குதா?
ஏங்க நண்டுவல ஆமா இல்லைங்க.
அது போய்
சுவாமி
சொல்லு கண்ணு.
ஏய் ஏய் ஏய்
என் முன்னாடி குரல் மாதிரியே இருக்குது.
ஏய்,
ஒயரா குண்டுல ஏத்தாங்க. என்ன என் முன்னாடி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
ஓஹோ,
ஒரு சுத்து கம்மியா இருந்தா கன்ஃபார்ம் என் முன்னாடி தான்.
அப்படியா?
என்ன கை வச்சு பேசுற?
நீ கை வைக்கிற,
நான் கை வைக்கிறேன், நீ வைக்க மாட்டே நீ.
நீ வச்ச கை நான் வச்ச காலா?
அவன் நான்
ஏய்
கொஞ்சம்
கை புஜமா கை புஜமான்னு கேக்குறான்
என் புள்ளி விட்டா போச்சியா, அப்படியே நறுக்கு நறுக்குன்னு பேசுறான் பாரு.
சரி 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 விடு விடு மச்சான்.
ஐயா.
ஏய், உன்னை சொல்லி தவறு இல்லடா, உன்னை சொல்லி தவறு இல்லை.
சந்தேகப்படுறாரு பாருமா. ஆ ஏன்னா என்னண்ணே?
பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு பச்சை சேலை எந்த பொம்பளை கட்டிக்கிறாளோ அவெல்லாம் என் பொண்டாட்டின்னு நினைக்கிறான்.
ஆ அதனால தான் என் பொண்டாட்டிக்கு நான் பச்சை சாலியே எடுத்து கொடுக்கல.
அதனால பூரா முட்டு பொண்டாட்டி கட்டி பாக்குறதா
ஏய், நான் கவனி பாக்குறேடா.
அவன் கை வைக்கிறான்.
பொண்டாட்டி எடுத்து ஊத்தியே.
பொண்டாட்டி இல்ல
ஆ கூட்டியாரா?
ஏய் என் தங்கச்சி.
ஏய் அடிச்சிடும் போய் கிடக்குற பத்தியா?
ஏய் பாருங்க.
விடுங்க, ஏன் கோபப்படுறீங்க?
ஆ
விடுங்க. இவன் எப்படி நினைக்கிறேன்?
எப்படி மகனா?
என் மகன் போல நினைக்கிறேன்.
சரியா போச்சு.
ஏம்மா, நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் குடுக்குறியா? பால் வாங்க, பால் வாங்கிட்டு காசு ஆத்தி குடுக்குறியா?
பொண்டாட்டி சொன்னா பால் குடிக்கானுங்க பாரு. அவன் என்ன ஆள் அவன்?
அகுலா மாமா குயா சானா ஹுவாங் ஜானு ஜானா மாமா குயா குயா
அண்ணா அண்ணா, அண்ணா அந்த பாட்டு கேளுங்களேன். பேச ரொம்ப பல்லு பாட்டு படம்.
ஆமா ஏமா பேசுக்குள்ள ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரில
அந்த பாட்டு கேட்கல நீ?
ஏ
மிருந்தாச்சா மிருந்தாச்சாடி கித்திர கத்திர வந்துடுறாள்.
ஏய்
மர தோப்புக்குள்ளே குயில குயில தேடி வந்து தேடி சொல்ல வயில.
ஓ பஜாம் பஜாம் ஓ பஜாம் பஜாம் நம்ம பஜாம்.
டேய் டேய் ஏய் ஏய் பச்சாம், நீ பாட்டு ஆடி, நீ பாட்டு பாடுகிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
ஏ போமா.
மா ப்ளீஸ் கம்.
ஆமாண்டா பூவே.
ஓ
I want
நல்லா இருக்குதா?
ஜாலி ஊசானா I want one Julie சானா குயா.
கூலி சாணமா கொய்யோ. என்னடா பாட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் சீனா பாடல்.
சீனா பாட்டுல தெரியுமா?
இது சீனா சீனா தெலுங்கு மலையாளம் கேரளா கர்நாடகா ஹைதராபாத் America Mumbai Delhi Japan Calcutta மொத்த பாஷை.
ஆ இங்கெல்லாம் லேஜ் விட்டுட்டியா?
I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா என்ன விட்டாடிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான்.
இது என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சிட்டார், அதை கண்டுபிடிச்சிட்டார்.
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான் ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சிட்டார்,
அவு நீ. ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லர்ரா. ராக்கெட்.
ராக்கெட் அதை கண்டுபிடிச்சிட்டார்.
ஆ யாரு?
ஓ நான் ஓ லைட்டை கண்டுபிடிச்சிட்டார்.
அவு நீ. ஆ யாரு?
ஓ நான்
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறேன் ராஜா, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
That's all.
யாரா நம்புறது?
நிரூபிஸ்தான் வாயால சொல்லு லைட் ஆகும்.
எப்படி? ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
அப்பாவும் அப்பாவே
சொல்லு. கை தட்டுமா, கை தட்டுமா. பலே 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 பலே.
இப்ப நான் சொல்லுவேன்,
அடுத்ததாக தம்பி தண்ணி மேலே நடப்பான்.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனோம் ஆனாவே அப்போஸ் இல்ல கக்கூசி இல்ல அப்போஸ் அது ஒரு டவுட் ஆகுதா?
ஆனாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞானி நீ. கக்கூசில மானாவாரியா போலாம். அப்போ ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும்.
நான் சொல்லு லைட் ஆஃப் ஆஃப் அப்பாவே டேய் சௌடாக்கடா.
சொல்லு. யாரா?
ஆமாடா. ஏய் அட உங்க தூக்கி வாயா.
அவனு அவனா?
நான் நான் சொல்ல போறேன். ஒரு லைட் ஆஃப் பண்ண எந்த லைட் வச்சுங்களா?
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றாடா.
கடவுளே.
செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எது, லைட் ஆபரேட்டர் ஷேர் பண்ணி வாங்க. பெரிய ஷேர் பண்ண நினைப்பிட. ஏய் ஆஃப் பண்றா, குடு குடு ஆஃப் பண்றா.
நம்ம பையன் விடுறா மச்சான் விடுறா.
ஏய் வாங்கடாங்க.
ஆ ஆ
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
உங்க ரெண்டு பேரும் தான் வேலை.
ஆனடா டேய், இருந்தாலும் நானும் சுவாமி கலந்து பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலு?
இதை கலங்க நின்னியம்மா.
டேய், எனக்கு அவருக்கு ஆயிரம் இருக்குடா.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுக்கல போதுமா?
ஏன் வாங்குறது போதாதா? அட போத போங்கப்பா.
ஆ சரி, இதை போற. டேய் மைக்கேல் ஜாக்சன் தம்பி தான் நீ போ. போடா. பாட்டு வேணுப்பா ஆடிக்கிறாரு சொல்றாங்களா? அறிவு இருக்குடா. Bloody nonsense stupid. I say you get out.
ஏய் பிரபு அரே ராம் ஏய் வாடா போடா நம்ம.
ஏய் ராம், அரே போடா உள்ள போடா. ஏய் ராம் என்னம்மா படுத்து வா.
உட்காருப்பா, படுத்துக்கா படுத்துப்பா.
இங்கயா?
காலையில சத்தியமா சைக்கிள் மாட்டி செத்துருவேன்.
டேய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவான்.
ஆ அம்மா இல்லம்மா, காதுல போகாடிக்கிறான். சைக்கிள்ல போகும்போது மாட்டிக்கு செத்துருவோமா?
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்வ?
ஏன்னா ஆ எனக்கு வேலை இல்லையா?
உன்னை வேலை சேர்த்து பண்ண, உனக்கு வேலை போப்பா. ஆமா, போ போ.
சரிம்மா. ஐயோ அப்பா தோட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா போதும் போ. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கடைக்கு என்ன பாடலாம் திட்டுக்குன்னு. ஏய் போமே.
ஏய் ஏய் ரமேஷ், வாப்பா.
என்னங்க என்ன என்ன சந்தேகம்?
என்ன எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு, அவ எனக்கு மனைவியா இல்ல உனக்கு மனைவியா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய், போவேன்.
ஆ ஏங்க போமேன்னு சொன்னாங்க.
ஏய் ஏய், சரி, எப்படியோ சொல்றாங்கல்ல, காவல்காரன் தானே, போக வேண்டியது தானே.
செவிடு காட்டா உங்களுக்கு போமான்னு தான் சொன்னேன். ஆ ஆமா போடான்னு சொன்னாங்க, போயிருந்தாங்கடா.
ஒரு யார் அவ?
போறவனை கூப்பிட்டு பேசினா என்ன பண்ணுவாங்க?
ஏய், அனைவருக்கும் கல்வி தரக்கூடிய கலை வாணி சரஸ்வதி, அவரை எதிர்த்து பேசுகிறே.
என்ன இருக்கட்டா? ஆ இருக்கட்டு. என்னங்கப்பா?
ஏய், என்ன மறுக்கிற?
யாரு?
ஏய், என்ன குடுக்குற பேசுகிற?
என்ன யாரு பேசிக்கிறாங்க?
ஏய், அவனை எத்தனை மேல போயிடும்.
ஏய் ஆஹா அட ஆ ரைட்டு.
ஏய், என்ன என்ன எதிர்த்து பேசுற? ஏய்,
ஆ ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் சாமியா. உனக்கு தான் சாமியா. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அமாவாசை பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவே நான் தர வச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஏய்,
ஏய்
நல்ல பிள்ளை இல்ல, சொன்ன நீ கேட்பேன்.
யாரு? ஆ எப்படி சொல்ற நீ இப்போ?
இதெல்லாம் பார்க்கக்கூடாதுப்பா.
அந்த மாதிரி மாதிரி
ஏய், கால் அடிச்சுட்டா இதெல்லாம் பார்க்கக்கூடாதுடா.
அவ்வளவு பயங்கரமா இருக்கா?
ஆமா, என்ன வேணாப்பா, பார்க்க வேண்டாம், ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் ஒன்ன எழுத்து போய் சுத்தி போட்டுட்டுமா?
என்ன நீ
அவரை விட நீ தான் ரொம்ப அவசரப்படுற. ஆனா ரிட்டையர்மெண்ட் இருக்கும்போதே இப்படி இருக்கிறிய, சர்வீஸ்ல இருக்கும்போது எப்படி இருந்திருப்ப?
தங்க பதக்கத்தின் மேலே.
ஒரு முத்து பதித்தது போலே இந்த கட்டிட்ட கண்களின் மேலே என்னை தொட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டி. கலைவாணி, அரக்கர்கள் தொல்லை இல்லாமல் தேவர்கள் அனைவருமே சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். நாம் இருவருக்கு எந்த குறை என்பதே இல்லை. எந்த குறையுமே இல்லைன்னு வாய் எடுத்து சொன்னேன். நாராயணா நாராயணா என்ற ஒரு வார்த்தை கேட்கிறது.
நம்முடைய மகன் தானே வருகிறான்.
நாராயணா என்று சொல்லக்கூடியது யாரு?
நம்முடைய மகன் ஆச்சே.
நம்முடைய மகன் நாரதன்.
வருகின்றார். என்ன கதி ஆகும் போதோ?
ஏ
சரி, எதிர்பார்க்கலாம்.
நாராயணன் அவனை எப்படி ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனை ஆண்டவன் இருக்கின்றான். அது அறிந்தவர் மனதில் அடித்தவன் அழகாத்திருக்கின்றான், அழகாத்திருக்கின்றான்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
நாராயண
அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
நாராயண நாராயணன். வணக்கம். நானும் சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுக்கும் தாய்மணி அம்மைக்கும் மகனாக பிறந்து நாரத மகாமுனி என்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நானும் ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யவிட்டால் என் சிரசானது ஆயிரம் சுக்கிரக போக வேண்டும் என் தக்கன் கொடுத்த சாபம். இப்போது கலகத்துக்கு வழி பிறக்க வேண்டும். என் தாத்தாவை நினைத்தால் கலகத்துக்கு வழி பிறக்க வேண்டும். அறிவோ
நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக.
நாராயண நாராயணன். கலகத்துக்கு வழி பிறக்க வேண்டும் என்றார். இப்போது சத்தியலோகம் செல்ல வேண்டும். என்னுடைய தாய் தந்தை பார்க்க வேண்டும். என் தாய் தந்தை பார்த்த பிறகு என் கலகத்தை அங்கே உரைக்க வேண்டும். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை மலையாவும்
ஸ்ரீனிவாசா.
ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
இப்போது சத்தியலோகம் வந்திருக்கின்றோம்.
மச்சான் வாய் சித்தப்பா சம்தி சகலபாடி.
ஏய், உன் கூப்பிடுற என்ன?
ஏய் கூத்தாடி முறையில போய் நீ தலையன்றா. சத்தியலோகத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது வீணா போன காணம் கேட்டது.
ஆமா. ஏய், வீணை காணும்.
வீடை காணோம். யாருன்னா பெரியவங்க ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம்.
நாராயணம். டேய்
உங்க அம்மால மட்டும் போறாங்க.
வான்கோயா வான்கோயா.
வான் போய் கிடையாது, ஜீன் போய் ஆகுது.
ஏய் இல்லடா கை கோய் தாண்டா ஐயா.
டேய்
ஐயா யார் தெரிஞ்சனா?
ராஜா, ஏய், சேலத்து ஒட்டுண்டா ஒரு கண்ணுல தூர் வாடுறது.
இங்க பார்த்த மாதிரி இருக்குது.
சீமான கூட அப்படியே இருக்குது பாரு.
ஏய் கழுத்துல மண் வாடுற அவரு ஆள் தெரியலடா உனக்கு.
என்ன என்ன ஏன் என் மண்டையில இல்லை, வேற எங்க இருக்கும்?
கண்ணு மண்டையில் தானே இருக்குது உனக்கு. ஏ யாராவ நான் தெரு தெருவா பூ விற்கிறான்டா.
எப்படி சொல்றேன்?
கைது கைது தலையில சுத்திக்கிற தெரியல.
ஆ,
ஆமா மாறு கணக்குல குடுக்குறியா முழம் கணக்குல குடுக்குறியா?
மாடு கணக்குன்னா மாடு கணக்குன்னா.
அந்த காலத்துல மாறு கணக்குல கொடுத்துருந்தாங்க. இப்ப காலம் மாற மாற முழம் கணக்காகி போச்சு.
ஆ ஆ,
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொம்மையாட்டி வச்சுக்கோங்க.
யார் யாரு?
யார் யார் தெரியாது? என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போயிட்டு போயிட்டு
டேய், நான் யார் தெரியவில்லை?
வெளியில தான் கேக்குறேன், யாரு நீ?
டேய், முற்றும் திறந்த முனிவர்.
முட்டை துண்டுனா முட்டையோட சேர்த்துறாங்க, எல்லாத்தையும் துண்டுருவோம்.
அது கிடையாது, திருலோக சஞ்சாரி.
ஆ ஓ, திருட்டு பையன் கம்யூனிட்டியா?
டேய் டேய் திருலோக சஞ்சாரி.
திருலோக செஞ்சாரியா?
ஆமா.
ஆமாங்க.
உன் பேரு?
டேய், என்னோட பேர் தான் நாரத மகாமுனிவர்.
ஆ நாதாரு.
ஏய் ஏய் நாதாரா நாதாரில் புறம்போக்கு
டேய், நாரத மகாமுனிவர்.
ஓ, நாரத மகாமுனிவர், திருலோக சஞ்சாரி, மூ உலகத்தை சுற்றி வரக்கூடியவர்.
ஆமா, சுற்றி வரக்கூடியவர்.
ஆமா, உங்க அப்பா பேரு?
என் தந்தையின் பேர், என் தந்தையின் பேரும் பிரம்மதேவன்.
ஆ அவங்க அப்பா பிரமண பிடிக்கிறாராண்டா.
டேய், அது கிடையாது,
பொண்ணுங்களுக்கு வர சொல்ல ஒரு நாலு குச்சி வாங்கி அனுப்புவான்.
ஆ உலகம் கெட்டவனா நானு?
மூடம் கெட்டவன்.
ஆ
என் தந்தையானவர் படைக்கும் தொழிலை கற்றவர்.
ஆ ஏ எல்லாம் பச்சை சாப்பிட்டா வந்து உட்காந்துக்கிறாங்க.
அது வேறு, இது வேறு.
என்ன வேறு?
படைக்குதேவனா இவரது ஆயுளை படைக்கவர் என் தந்தை.
ஆ உலகத்திலே உள்ள உயிரில படைக்கிட்டு உங்க அப்பா தான்.
அனைத்து ஜடத்தை படைத்தவர் என் தந்தை.
உங்க உட்காந்துக்கிறவங்களா?
ஆமா, அனைவரையும் அதை பாரு, அவரை அவரை கூட படைத்தது என் தந்தை.
ரோட்டா நின்னுங்கிறவங்களா? கை காமிக்கிறாரு அவரு. ஒப்பும் ஒரே ஆளா?
என் தந்தை ஒரு ஆள் அனைவரும்.
இவ்வளவு பேருமா?
ஆமாம் சார்.
வேலைக்காரனுக்கு பொறுத்த வேலைக்காரன் அவங்க அப்பா.
அதை விடடா, இவனை படைத்தது என் தந்தை, உன்னை படைத்தது என் தந்தை.
அதாங்கிற நானும் படிச்சது என்ன படிச்சது தம்பி? செவுள் நாய் துண்டுறா பையா. டேய், பழுக்கு பழுக்குன்னு குத்துவான். ஆடா போண்டா மூக்கா மூஞ்சி வச்சாங்க மாத்தா பலாலுவியும் காத்துல போக கிளம்பு மூக்கல சேருவா ஊத்தம்.
என்னடா?
என்ன என்னடா நாட்டு மக்கள் எல்லாம் படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது ஒப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளையாசுல வெங்காயம் மரம் வச்சிருந்தான். எல்லாம் எதிர் எதிர் தெரியுமா உட்காந்து கவுத்தி செய்தானா?
அண்ணா தவறா நினைக்கிறேன்னா இன்னார்க்கு இன்னார் ஆயில் என்று படைப்பது அவர் தந்தை.
ஓஹோ,
ஆமா
அடடே, அவங்க அவங்க தலையை எழுதிருது. உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ஆமா.
பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து. சரி விடு.
டேய்,
ஆ உங்க அம்மா பேரு?
என் தன் தாயன் பேரு சரஸ்வதி அம்மை.
ஆ அவங்க அம்மா சொரசேடி ஏண்டா
நாலு அடி பிஞ்சு விட்டுருவோமா இல்ல?
சாமியா?
போட.
வெயில் மாக்குது, வெக்க போட்டு மூடி வைக்க, வெம்பி போட்டு போகுது.
டேய், இப்போது பேசுகின்றாயே, அது எப்படி பேசுகின்றாய்?
ஆ ஆ எப்படி?
என் தாயானவள் உன் நாவில் குடிக்கொண்டிருக்கின்றார்.
ஆ வாடகை கொடுக்காதியா குடிக்கிறாங்க.
பாடை இல்லையா?
ஆ யாரு கேட்டு வாடகைக்கு வந்தாங்க?
டேய், அது கிடையாது.
ஆ
இப்போது வார்த்தைகள் எடுத்து உரைக்கின்றாயே.
அவங்க புள்ள நீ அருகுதா?
ஆமா, ஏன் இல்லை?
பெத்த தாய்க்கு ஒரு மூணு செட்டு இடம் வாங்கி வீடு கட்டி விடக்கூடாது. நாக்கில் போய் உட்கார வச்சுக்கிறீ, தண்ணி குடிக்கும் போதுக்குள்ள விட்டா என்ன பண்ணுவ? Bloody insurance.
அண்ணா அந்த நாவில் குடியில நம்ம பேச முடியாதுண்ணா.
ஓ, நம்ம இப்படி பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தான்.
என்னோட தாயானவள்.
உங்க அம்மா
ஏய் உங்க அம்மா இல்லடா அம்மாடா.
ஏய்
அதான் உங்க அம்மா.
ஏய் உங்க அம்மா இல்லடா அம்மாடா.
ஏ உங்க அம்மா
டேய்,
ஏய் உங்க அம்மா இல்லடா அம்மாடா.
அதான்டா உங்க அம்மா.
அதான்டா உங்க அம்மா.
என் தாயை தவறாக பேசுகின்றான், உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ சமைக்கிற வேலைலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்களே பாத்துக்கிறோம்.
ஏன் என்ன?
ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த?
டேய்,
மயிர போடுங்க
அதுக்காக வந்துக்கிறாரு அவரு.
ஆரி
ஆ வாங்க.
நாராயணன் நாராயணன், நீங்கள் பேசுவதற்கு பிடிக்கவே இல்லை.
ஏய் ஐயோ பார்த்தா நல்லா தெரிஞ்சுடா. கையில கட்டை, கழுத்துல கொட்டை, நெத்தியில பட்டை, உடம்புல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆளா
அதுவும் லைன்ல வந்து சாமி.
டேய்,
சரி, ஏன் வந்த, என்னத்துக்கு வந்த?
இப்போது என் தாய் தந்தை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, சீக்கிரம்.
ஆ நீங்க வந்துகிட்டா சொல்லிட்டு வர சாமி.
சரி, சாமான் கொடுத்தனுப்பு.
என்னுடைய பெயரை சொன்னால் என் தாய் தந்தை அழைப்பார்.
உங்க பேரு நாகர் தானே?
ஏய் நாரத மகன்,
டேய் நாதார் என்ன?
அது வாயில வராதுங்க, வேற என்ன சாமான கொடு.
இந்த பிடி யோகதண்டு, யோக
என்ன இது லோகம் தந்து விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
யோ யோக தண்டு.
யோகதண்டு.
இது யோக தண்டியா?
ஆமா சொல்லு.
என்னை பார்த்தா லூஸ் மாதிரி இருக்குதா? பார்பர் ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கட்டு தானே இது?
டேய் அது வேறு இது வேறு, சரியா?
அப்படியா? இந்த காமிச்சா தெரிஞ்சுக்காரு.
ஆமா.
லோக தண்டோ கீழ் தண்டோ நீ வார மயிறு. அடியா அரண போலியா போச்சு.
ஓகே.
அடியா அடியா
ஓய் ஐ ஓ ஓ
தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. பயால நீ இஷ்டம் வச்சுக்காரு.
யோ லகுவாரனா.
என்ன லகு இறங்குனா யாரா? ஏங்க எதுல விட்டேன்?
அண்ணா படலை லகுவா இறங்குமே அதில் விட்ட
வாத்து எதுல விட்டோமா?
ஆரண சோரே போற்றி.
இல்ல சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. ஆரண சோறு இல்லப்பா. அடியா ஆரண போலியா போச்சு.
ஓகே
அடியா அடியா பொருளே போச்சு. நீ ஆம்படியாருக்கு தெரியாத அரிசி விட்டவளையே போச்சு போச்சு.
ஓகே.
ஏடா கூடமா எங்க குத்திட்டு இருக்கிற கூறு மொத்தம் நாட்டாடுதாப்பா.
அட பாயே, டேய், அட பாயே, குத்துனாதான் உனக்கு பாட்டு வருமா?
ஏன் அதிகம்னா குத்தனா குத்தனா தான் பாடு.
எனக்கு குத்துக்கு குத்துக்குத்தான் பாத்து வரும். அடி போராட போலே போச்சு. அடி போராட தனியா தரா தனியா தரா.
மீன் மீன்
ஏய் நீ வரும் நீ வரும் தான் போன் பண்ணி சொல்ல சொன்ன.
நான் கூட போய் சாப்பிட்டு வந்தேன். நான் டூலர்ல இருந்தேன்னா போய் சாப்பிட்டேன். நாலு முட்டை வச்சிருந்தாங்க. மூணு மீன் சூப்பரா இருந்துச்சு. போய் வர நான் வீட்டுல இருக்குதுன்னா
அது
அந்த ரெண்டு தவளை தண்ணி எடுத்து அப்படியே வச்சு ஓவரா குண்டுக்கிற போய்கிட்டே இருப்பேன்.
சாப்பிட்டு
என்னத்த சாப்பிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இட்டு வந்து தண்ணி ஊத்துறானா?
ஓ my God.
ஏ அப்படா உன் தண்ணி வேணாம் உன்னோட.
அப்ப இது கம்முனு
ஆ ஆமா, வெள்ளம் சொல்ற வார்த்தை விரல சூப்பர் வார்த்தை.
எட்டரை கட்ட தாண்டும்.
யாரு நீ? நீ தண்ணி குடிச்சிட்டு நான் எட்ட கட்டி பாடுறான்.
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு,
யார் அவன்? யார் பாரு?
பாடு பாடு.
ஏம்பா அப்ப எதை விட்டேன்?
வரல சப்பரத்துல விட்டதா
கடவுளே உன்னை போய் கேட்ட பாரு. நானு பாத்து எதை விட்டோமா? விரல சப்பத்தியா கேட்டாங்க.
பூரண சோ அது அதுல
போறேன்னு போறேன்னு அதேதான். அடி போறன போல போச்சு. அடி போறாடியே போல போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாத குடி விட்டவளே போச்சு போச்சு.
ஓகே.
அண்ணா அண்ணா
ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டேன்.
இல்ல கல்லு புள்ளையார உட்காந்து கவனம் வாங்கிக்கிட்டு என்ன இந்த பலகாரமாகிய
டேய், எந்த பலகாரமாகிய எந்த பிரகாரம்?
எந்த பலகாரம்?
இந்த பிரகாரமா?
சேர கண்டுபிடிச்சிட்டே உனக்கு உட்காரு.
என்னடே முதல்ல குத்தன ரெண்டாவது குத்த மாட்டேன்னு நினைச்சேன், மறுபடியும் அதே இடத்துல குத்துட்டு வர.
குத்து குத்துக்கு தான் பாட்டு வருதுன்னு சொல்றேன் தெரியலையா?
அப்படியா?
இந்த பலகாரமாகிய சி இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடிய தங்களுக்கு மகனாக பிறந்தவராம் நாரத மகாமுனிவர் இந்த சாமா வச்சுக்கிறவர் வந்திருக்கிறார்.
எந்த பலகாரம்? ஏய் ஏய், ஆமா. ஓஹோ, அப்படியப்பா.
ஆமா.
தக்க மரியாதையோடு அவரை வரவை
ஓ மரியாதை வாயா, மரியாதை போ.
ஏய்
அடக்கத்தோடு நீங்க மரியாதை.
ஏய் மரியாதையா போயா.
வாடா
வாய்
வாடா அபச்சாரம்
ஏன் ஐயோ
வாடா.
சமோசே
டேய்
நான் தொடாதனா தொடாத.
தொட்டா மலரும்.
தொடாமல் ஆபரேட்டர் உங்க மாமா
அவங்க அம்மா மலர மாட்டான். இவனே இவனே போய் நேரத்துல மலர்ந்துருவான்.
டேய், நீங்களா புலவு பேசுகிறவர்கள். ஆமா,
சரினா.
இலையில இலையில வச்சது அப்படியே எடுத்து கீழே வச்சிட்டியா?
நான் சொல்றது.
ஐயோ ஐயோ வா.
பாட்டு கேட்டா ஒரு காவல.
டேய் ரமேஷே, என்னுடைய மகன் நாரதன் இந்த எமை கொண்ட நேரத்திலேயே மூன்று உலகத்தில் வலம் வரக்கூடியவன்.
ஓ அது எப்படிங்க?
எமை கொண்ட.